க்ரௌடுனாலே முதல்ல அலர்ஜிங்க விஜய்க்கு.
க்ரௌடு அப்படின்னாலே அலர்ஜிங்கிறீங்க. தூத்துக்குடிக்கு போக தானே செஞ்சாரு.
எப்போ அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு முன்னாடி போனார்.
அரசியல்வாதிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால்
இன்னைக்கு நடிகர் சங்கம் சார்பாக தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் இருக்கான்னு நீங்கள் சொல்லணும்.
இல்லை, சட்ட போராட்டம் நடத்துவேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரை போய் சந்திச்சு கொடுங்க.
இல்லை, அதையும் அப்படி சந்துஷா வந்து பி டீம் அப்படின்னு சொல்லிடுவாங்களே. matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு கலாய்த்துட்டு இருந்த விஜய் இன்னைக்கு பரந்தூருக்கு பறந்து வந்திருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பரந்தூருக்கு பறந்து வந்தாரா தவர்ந்து வந்தாராங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. என்ன பண்ணார் அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி.
சரி.
கிட்டத்தட்ட 910 நாளாக அங்கே வந்து மக்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க பரந்தூரில். ஏறக்குறைய எல்லா கட்சிகளுமே அந்த மக்களோடு நிற்கிறாங்க. திமுகவும் கூட, திமுகவினுடைய அந்த பகுதி செயலாளர் அந்த களத்தில் இருக்கிறார், போராட்ட களத்தில் இருக்கிறார்.
சரி.
கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, விசிகா இருக்கார். பல முறை வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அந்த களத்துக்கு போயிருக்கார், களத்தோட மக்களோட இருந்திருக்கார், அந்த களத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் கூடவே இருக்கிறாங்க. 910 நாள் இன்னைக்கு வரைக்கும் எல்லா கட்சிகளும் கூட இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் வந்து சமீப காலமாக இந்த நிகழ்ச்சிக்கு வெளியில் போகல, இதுக்காக களத்துக்கு போவார் அப்படின்னு பார்த்தா களத்தில் மக்களோட நிற்பார், அந்த மக்களினுடைய குறைகளை கேட்பார், அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்வார், சொல்யூஷன் சொல்வார் அப்படின்னு பார்த்தா நேற்று இப்போ பனையூர்லேருந்து ஒரு கேரவனில் ஒரு கொடி கட்டின காரில் படைபல சூட போய் அந்த வேனுக்குள்ளேருந்து நின்று எல்லா தலைவர்களும் பேசி வச்சிருக்கிற அதே விஷயத்தை இவரும் பேசிட்டு ஒரு 10-15 நிமிஷம் பேசிட்டு போயிருக்கிறார்.
ஓகே.
இதனால் அந்த மக்களுக்கு என்ன தீர்வு ஏற்பட்டுரும், என்ன நன்மை கிடைச்சிரும், என்ன நடந்துடும்? ஏன்னா கூடுதலாக இந்த செய்தி வெளிச்சம் கிடைக்கும், அதுதான் நடக்குமே ஒழிய தீர்வு கிடைக்காது. தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் இருக்கான்னு நீங்கள் சொல்லணும்.
இல்லை, சட்ட போராட்டம் நடத்துவேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
சட்டப்போராட்டம்லாம் நீங்கள் நடத்துங்க. முதலில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கைகளில் கையை பிடிச்சி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணுமா இல்லையா? 900 மேலே நாளுக்கு மேலே நீங்கள் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், உங்கள் குறைகளை என்ன சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை என்ன சொல்லுங்கள். எதுக்கு ஒரு ஒரு முக்கியமான போராட்ட களத்துக்கு போய் அவங்க கூட நிற்கிறாங்க அப்படின்னா நான் இருக்கிறேங்கிறத காட்டணும். ஒரு ஆறுதல் தாங்க, அவங்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கறது தான்.
இல்லை, இன்னைக்கு இவர் போனது தைரியம் தானே.
என்ன தைரியம்?
ஒரு பெரிய நடிகர் விஜய், ஒரு தவெக இன்னைக்கு மத்திய மாநில அரசை வந்து வலுவா எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு நம்ம கூட நிற்கிறாரு.
மத்திய மாநில அரசுகளைனா நீங்கள் மாநில அரசை மட்டும்தான் எதுக்குறாரு, மத்திய அரசு என்ன எதுக்குறாரு?
இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு தான் வாய் திறந்து ஒரு சில வார்த்தை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து யூசிஜி சம்பந்தமாக மத்திய கல்வி அமைச்சருக்கு லெட்டர் எழுதியிருக்கார். யூசிஜி ஒரு புதுசாக ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்கு. அதாவது துணைவேந்தர்களை நியமிக்கிறதுக்கு ஆளுநரே ஒரு குழு அமைச்சுக்கலாம் அப்படின்னு சட்டமன்றத்தில் அதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதிமுக திமுக ரெண்டுமே அதற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அதாவது தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாத சில கல்லூரிகளுக்கு பாடத்திட்டங்களை வந்து ரத்து பண்ணுவோங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக உயர்கல்வியை சிதைக்கக்கூடிய வேலையை பாஜக செஞ்சிருக்கு. அடுத்த தலைமுறையினுடைய உயர்கல்வியினுடைய எதிர்காலம் இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகளும், ஆண்ட கட்சியும் ஆளுகிற கட்சியும், அதை ஒன்று சேர எதிர்த்து நீங்கள் சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இன்றைக்கி கடிதம் எழுதியிருக்காரு. தொடர்ந்து அது சம்பந்தமாக போராட்டம் பண்ணிருக்கு. இதை பற்றி அதாவது பேசிட்டு இருக்கிறாரா? டங்ஸ்டன் சுரங்கத்தை நீங்கள் வந்து இது பண்ணீங்க, எதிர்த்தீங்க, இதில் ஆதரிச்சிங்க. டங்ஸ்டன் சுரங்கத்தில் விஜயுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் அரிட்டாப்பட்டிக்கு ஒரு போல, அரிட்டாப்பட்டிக்கு ஏன் போல விஜய்? ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா ஏன் அந்த அதனுடைய நிலைப்பாடு, அரிட்டாப்பட்டியினுடைய நிலைப்பாடு என்ன? யூசிஜியினுடைய மத்திய அரசினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த பரந்தூரில் எல்லா மக்களும் போராடுறாங்க, எல்லா கட்சியும் அங்கே களத்தில் இருக்கிறாங்க. நீங்களும் 10ஓட 11 அதே டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு போய் வேனில் ஏறி நின்று நாலு வார்த்தையை பேசிட்டு போகிறதுல என்ன மாற்றம் ஏற்பட்டுற போகுது? இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த ப்ராஜெக்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட். மத்திய அரசினுடைய விமான போக்குவரத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார். நீங்கள் குறைஞ்சபட்சம் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதா இருந்தால் போராட்ட களத்துலேருந்து ஒரு 10 பேரை நான் கூட்டு போய் மத்திய அமைச்சரை பார்த்து டெல்லியில் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுங்க.
இல்ல, அதையும் அப்படி சந்துஷா வந்து பி டீம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இங்க விஜயோடைய மூவ்மெண்ட் எல்லாமே வந்து கணிக்கப்பட்டு பாஜகவுடைய பி டீம் பி டீம்னே தானே அவரை வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ப்ராஜெக்ட் யாருது? அதாவது இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரை போய் சந்திச்சு கொடுங்க. தமிழ்நாடு முதலமைச்சரை கூட்டு போய் பெர்மிஷன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த போராட்டக்காரர்களை கூட்டு போய் கொடுங்க. மத்திய அரசையும் கொடுங்க. ரெண்டு அரசையும் தான் எதுக்குறீங்க. ரெண்டு அரசையும் முதல்ல வந்து ஒரு கோரிக்கையை வைங்க, நேரடியாக போய் ஒரு கோரிக்கையை வைங்க, அழுத்தம் கொடுங்க. இதெல்லாம் செய்யாட்டின்னு நாங்கள் போராட்ட களத்துக்கு இறங்குவோம், நானே இறங்குவேன், பேசுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி அந்த செஞ்சுருக்காங்களே, அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களை இது தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போய் அவங்கள சந்திக்க வச்சு நீங்கள் கூட போய் பேசுங்க. முடியாத பட்சத்துக்கு வைகோ என்ன செஞ்சார் இந்த விஷயத்தில்? ஸ்டெர்லைட் விஷயத்தில் வைகோ எவ்வளோ சட்ட ரீதியாகவும் போராடினார், களத்துலையும் போராடினார், அந்த மக்களோடையும் நின்னார். கடைசி வரைக்கும் அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையில் வைகோ அவருடைய போராட்டம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டம். வரலாறு இருக்கிற வரைக்கும் அது பேசும். அதுதான் உண்மையான போராட்ட களத்தில் போய் அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போய் ஒரு சொகுசான ஒரு கேரவேனில் போய் நின்றுக்கிட்டு மேடையில் நின்று எழுதி வச்சதை ஒப்பிச்சுட்டு வர்றதுக்கு நீங்கள் ட்விட்டர்லேயே போட்டு போயிடலாமே. குறைந்தபட்சம் அந்த மேடையில் இருந்து 10 பேர்கிட்ட என்ன பிரச்சனை, ஏன் பண்ணுறீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு 6 4 வார்த்தை பேசிட்டு வந்துருக்கலாமே, ஏன் பேசலை? நீங்கள் அங்கே போனால் தான் கூட்டம் சேர்ந்துரும், இங்கே வந்தால் தான் கூட்டம் சேர்ந்துரும். அந்த மேடையிலே நீ அந்த மைக்லேயே 4 பேர்கிட்ட ஒரு 10 பேர் முக்கியமான ஆட்களை அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய 10 பேரை கூட்டம் வந்து
இந்த களத்துக்கு போடுறதுக்கே அவருக்கு நிறைய போலீஸ் வந்து நிறைய இடைஞ்சல் கொடுத்தாங்கன்னு நேற்று நைட்டு வரைக்குமே போய் எஸ்பி ஆஃபீஸில் இருந்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்னும் மக்களை இறங்கி ஏதாவது நடந்துருச்சு அப்படிங்கும்போது இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலையா? இப்போ உதாரணத்துக்கு இறங்கி அவர் போய் மக்களை சந்திக்கிறாரு, கை கொடுக்குறாருன்னா ஒரு நெருக்கடி ஏற்படும். அதுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து ஒரு விமர்சனமா கொண்டு வந்துருவாங்க இல்லையா விஜய் மேல.
நேற்று நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறது செய்தி பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதாவது கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த கட்சியினுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் போய் எஸ்பி ஆஃபீஸில் ஒரு மனு கொடுக்குறாரு. நாங்கள் எங்களுடைய தலைவர் வந்து அங்கே வர்றாரு, அதுக்கு நாங்கள் வந்து ஒரு மண்டபத்தில் ஆட்களை கூட்டு வந்து நாங்கள் வந்து இங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம், பெர்மிஷன் கொடுங்கன்னு கேட்குறாரு. கிடைச்சதா இல்லையா?
கொடுத்தாங்க
கொடுத்தாங்களா? நிகழ்ச்சி நடத்திட்டு போயிருக்கணுமா இல்லையா? திருப்பி என்ன பண்ணுறாங்க, பெர்மிஷன் கொடுத்து அந்த ஏரியாவில் கிளியர் பண்ணி போலீஸ்லாம் செக்யூரிட்டி போட்டு பாதுகாப்புக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டாங்க. இவங்க பெர்மிஷன் கேட்டு போலீஸ் கொடுக்கலையா? கொடுத்துச்சா?
கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கல்ல. இப்போ ஏன் மாற்றுறீங்க? திருப்பி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கும் இந்த பரந்தூருக்கும் அந்த இவர் வச்சிருக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கும் 7 கிலோமீட்டர். நான் மண்டபத்தில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் கிளம்பி வாங்கன்னு இருக்கிறாரு. உடனே அந்த மக்கள் நாங்கள் 7 கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி வர முடியாது, 10-20 காரில் வேனை பிடிச்சி வர முடியாது, நீங்கள் எங்கே போராட்ட களத்துக்கு வாங்க, அதான் சரியாக இருக்கும் அப்படின்னு மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு போராட்ட களத்தை மாற்றுறதுக்கு எனக்கு நாங்கள் வந்து இந்த அம்பேத்கர் திடலுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுங்க நீங்கள் போய் கேட்டிருக்காங்க. கேட்டவொடனே நீங்கள் நைட்டு வந்து கேட்குறீங்க, நான் ஆல்ரெடி நாங்கள் அந்த ஏரியாவில் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் போட்டாச்சு, செக்யூரிட்டி ஸ்ட்ராங் பண்ணியாச்சு, திடீர்னு நம்ம உடனே மாற்ற முடியாதுங்க அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நைட் நடந்தது. வேறு வழியே இல்லாமல் அந்த ஏற்கனவே விக்கிரவாண்டி வி வி சாலை வி அப்படிங்கிறனால அந்த விங்கிற பேரில் எங்கேயா மண்டபம் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி வீனஸ் ஒரு மண்டபத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே தான் நேற்று அந்த இது நடந்திருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி மண்டபத்துக்கும் இல்லாமல் மண்டபத்துக்கு வெளியே இல்லாமல் வேன்லேயே பேசிட்டு போயிட்டாப்புல. இந்த தான் நேற்று நைட் நடந்தது. அப்போ நீங்கள் முதல்லயே பெர்மிஷன் நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி நாங்கள் நடத்திக்கிறோம், அம்பேத்கர் திடல் நடத்திக்கிறோம், அங்கே களத்துக்கு போக போகிறோம். அப்போ நீங்கள் முதல்ல க்ரௌடுனாலே முதல்ல அலர்ஜிங்க விஜய்க்கு. அப்புறம் எதுக்கு மண்டபம் வந்து பிடிச்சி நீங்கள் சேர் டேபிள்லாம் போட்டீங்க, மண்டபம் முடிச்சு சேர் டேபிள் போட்டு அந்த வீடியோலாம் ஃபோட்டோலாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
இல்லை, க்ரௌடு அப்படின்னாலே அலர்ஜிங்கிறீங்க. தூத்துக்குடிக்கு போக தானே செஞ்சாரு.
எப்போ அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு முன்னாடி போனார்,
அரசியல்வாதிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் ஒரு நடிகரா இருக்கும் போதே மக்களுடைய பிரச்சனைக்கு தூத்துக்குடிக்கு போயிருக்கிறாரு. தங்கை அனிதாவுடைய வீட்டுக்கு நேரடியா போனாரு.
அனிதா போயிருக்காரு, ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்காரு.
ஜல்லிக்கட்டுல கூட்டம் அவ்வளோ பெரிய க்ரௌட்ல ஜல்லிக்கட்டுல போய் உட்கார்ந்து மக்களோட மக்களா இருந்தாரு. அப்ப இன்னைக்கு க்ரௌடு
தமிழ்நாட்டில் அனிதாவினுடைய மரணத்திற்காக கண்ணீர் சிந்தாத ஒரு நபர் கூட இருக்க முடியாது. அது நடிகராக இருக்க வேண்டும் அவசியம் கிடையாது, நல்ல மனிதனாக இருந்தால் போதும்.
இல்ல, மற்ற நடிகர் வரலையா?
இல்லை இல்லை, வரலாற்றையும் கூட அவங்க மன ரீதியாக அவங்க செஞ்சுருக்கலாம், ஆறுதல் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்காக ஏதாவது செஞ்சுருக்கலாம். தூத்துக்குடி போராட்டம்ங்கிறது வந்து எல்லாருமே அங்கே ஏறக்குறைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போனவர்களாம். ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு பக்கத்தில் திருவண்ணாமலை என்ன நடந்துச்சு, ஏன் அங்கே போகல? கட்சி ஆரம்பித்த பிறகு மிகப்பெரிய ஒரு பேரிடர் நடந்திருக்கு. ஒரு வீடு அப்படியே மண்ணோட மண்ணாக போயிடுச்சு, பலரும் வீடு வாசல் உடமைகளை இழந்திருக்காங்க. ஏன் அந்த மக்கள்கிட்ட போய் ஆறுதல் சொல்லலை, ஏன் கூட போய் நிற்கலை?
கூட்ட நெரிசல் ஏற்படும் இல்லையா?
அப்போ நாளைக்கு ஓட்டு எப்படி,
அதனால ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு அதன் மூலமாக அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நாளைக்கு எப்படி ஓட்டு கேட்டு போவீங்க? நான் ஓட்டு கேட்டு போகிற கூட்டம் வராதா? வீட்டு வீட்டுக்குள்ளே போகணுமே. நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறீங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வீன்ற ஒரு தொகுதியில் நிற்கிறீங்க, விக்கிரவாண்டியா, விருதாச்சலமா, விழுப்புரமா, ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்கிறீங்க. விழுப்புரம் நிற்க முடியாது, தனி தொகுதின்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வீங்கிற ஒரு ஜோசியக்கார் குடிச்சு கொடுக்குற தொகுதியில் இதே vijay போட்டி போட்டார்னா அந்த 1.5 லட்சம் மக்கள் அந்த தொகுதியில் இருக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் 50,000 பேர் வீட்டில் போய் சந்திக்கணும். போகிறா அப்போ கூட்டத்தை பார்த்தேன் நான். நீங்கள் வெளியில் வர மாட்டேங்கிற கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கு அலர்ஜி, ஏசி ரூமில் இருக்கணும், குறை. ஏன்னா நடிகர்கள் இப்படி தாங்க இருப்பாங்க. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஒரு சொகுசாக ஒரு கூண்டுக்குழியில் இருக்கக்கூடியவர்கள். வேத்தா ஒருத்தர் தொடச்சி வருவார், திருமண ஒருத்தர் ஜூஸ் கொடுப்பார், ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு வருவார். இப்படியே வாழ்ந்த ஒரு சமூகம். அவர்களை வந்து பொது களத்தில் இறங்கி இருக்காங்கன்னா எம்ஜிஆர் கால்குலேட் பண்ணக்கூடாது.
அவ்வளவு கூட்ட நெரிசல்ல நின்னாரு, மக்களோட மக்களா பயணிச்சாரு.
எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர் 10 வருடம் வந்து திமுகவில் பயணம் பண்ணி திமுகவினுடைய பொருளாளராக பல காலம் இருந்து கலைஞர் ஆட்சிக்கு வர்றதுக்கு பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணி, அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணி 10 வருஷம் கட்சியில் பயணப்பட்ட பிறகுதான் அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார்.
இல்ல, திரு vijay அவர்களுமே வந்து 2011 வந்து ஏடிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்தாரு இல்லையா?
என்ன அனுபவம்?
அவருடைய அரசியல் அப்போ இல்ல ஆதரவு 2011
எங்க ஆதரவு கொடுத்தார்? எங்க ஆதரவெல்லாம் கொடுக்கல. கொடநாட்டில் போய் கையை கட்டிட்டு வந்தார். என்ன ஆதரவு கொடுத்தாரு?
2011 தேர்தலில் நம்ம வந்து ஒரு அணிலா இருந்து அதிமுக வின் பண்ண வச்சோங்கிற ஒரு பேச்செல்லாம் பேசினார் இல்லையா?
என்ன ஆதரவெல்லாம் கொடுக்கல. நேரடியாக களத்துக்கு வந்து பிரச்சாரம் பண்ணாரா? என்ன அரசியல் செயல்பாடு இருக்குது? ஒரு கட்சிக்கு சவுண்ட் கொடுத்தா மட்டும், வாய்ஸ் கொடுத்தா மட்டும் நம்ம அந்த கட்சியுடைய அரசியல் புரிஞ்சிடணும் அவசியம் கிடையாது. அரசியல்னா கீழ்மட்டத்துலேருந்து வரணும். எம்ஜிஆர் இருந்தாருன்னா கீழ்மட்டத்துலேருந்து எம்ஜிஆர் ஊர் ஊருக்கு பிரச்சாரம் பண்ணார். எம்ஜிஆர் என்ன செய்வாரா, இங்கேருந்து கூட்டத்தை முடிச்சு இன்னொரு ஊருக்கு போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர்னாலும் வரிசையாக மக்கள் நிற்பாங்களாம். சைடில் வந்து அந்த மக்கள் கை கொடுக்கணுங்கிறக்காக டிரைவர் ரொம்ப ஸ்லோவாக போக சொல்லுவார். இந்த 50 கிலோமீட்டர் தாண்டி போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 மணி நேரம் ஆகுமா. அத்தனை பேருக்கும் கை கொடுத்துட்டே போகிறான். போய் அங்கே பார்த்தோம்னா கை ஃபுல்லாக வந்து நெகம் பதிஞ்சு ரத்தமாக இருக்கும். ஏன்னா அவர் கேட்பார், என்னைய பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் நிற்கிறாங்கன்னு தெரியல, குறைந்தபட்சம் நான் அவங்களுக்கு கையாக கொடுத்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு பாருங்க. இது எம்ஜிஆருடைய பாணி. இவர்கிட்ட பக்கத்தில் போக முடியுமா?
இல்லை, 2007-8 காலகட்டத்திலேயே ஈழ பிரச்சனைக்காக உண்ணாவிரதம் இருந்தார் நடிகர் vijay. அதுலேருந்தே அவருடைய அரசியல் வந்து பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு அடுத்ததாக அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்களில் 2011-12கள்லாம் அவருடைய ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் மூலமாக மக்களோட மக்களாக நின்று நிறைய உதவிகள்லாம் பண்ணார். அப்போ அந்த ஒரு பயிற்சி வந்து இருக்கு இல்லையா விஜய்க்கு?
அன்னைக்கு நடிகர் சங்கம் சார்பாக ஈழ பிரச்சனைக்கு ஆதரவாக
இல்லை, க்ரௌடுனாலே விஜய்க்கு அலர்ஜின்னீங்களா, அதனால நான் கேட்குறேன். அவரு க்ரௌடில் வந்து இருந்திருக்கிறாரு கடந்த கால.
அந்த க்ரோடு வேற, பொதுமக்களை சந்திக்கிற க்ரோடு வேற. எல்லா நடிகரும் ஒரு மேடையில் உட்காந்துருக்கிறது க்ரோடு. அது பொதுமக்களை நீங்கள் வீட்டில் போய் சந்திச்சிருவீங்களா? எம்ஜிஆர் போவார், வீட்டை பார்ப்பார், ஒரு கிளையை பார்ப்பார், கட்டிப்பிடிப்பார், டீ கடையில் டீ சாப்பிடுவார், புரோட்டா போடுவார். இப்போல்லாம் அப்போ அரசியல் அதெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் பொதுமக்களை நேரடியாக ஒன்றும் சந்திக்கலையே vijay.
அனிதா வீட்டுக்கு போனது அனிதா வீட்டில் மட்டும்தான் அன்றைக்கி அவங்க அந்த போகிறப்ப அவங்க வீட்டில் இருக்க ஆட்கள் மட்டும் தான் இருந்தாங்க.
ஜல்லிக்கட்டு போராட்டத்தில்
ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எல்லாரும் தான் இருந்தாங்க. கூட்டத்தில்
க்ரௌடு தானே, மக்களோட மக்கள் தானே இருந்தார்.
போய் உட்காந்து எந்திரிச்சு வந்தார், அவ்வளோதான். ஈழ பிரச்சனைக்கு ஆதரவாக நடிகர் சங்கம் சார்பாக உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த உண்ணாவிரதத்துக்கு எல்லாருமே இருந்தாங்க, எல்லா நடிகர்களும் இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சத்யராஜ் அவர்கள் ஆரம்பத்துலேருந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பிரச்சனைகளுக்கு, தமிழ் பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு, பேசுகிறாரு. அவருக்கெல்லாம் அரசியல் ஆசை வரலையே. இவரை காட்டிலும் சமூக பணிகள் நிறையா செஞ்சு, லா லாரன்ஸ் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. லா லாரன்ஸ் கட்சி ஆரம்பித்து ஏதோ அரசியலுக்கு வந்துட்டாரா? அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், ஆசைப்படலாம், முயற்சி. அவங்க உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் நம்ம நாட்டில் இன்றைக்கி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? இன்றைக்கி ஒன்றிய அரசு வந்து மாநிலத்தினுடைய உரிமைகளை பூரா பறிச்சுக்கிட்டு இருக்கு. மாநிலத்தை அவங்க வந்து ஒரு 40 டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? யூசிஜி கொண்டு வந்ததில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? விஜயனுடைய பொருளாதார கொள்கை என்ன? விஜயனுடைய தொழில் கொள்கை என்ன இருக்குது? என்ன விளையாட்டா அது? எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல் சினிமா கவர்ச்சியை மட்டும் நம்பி தமிழ்நாட்டை ஆண்ட முடியுமா? என்ன கொள்கை இருக்குது உங்கள்கிட்ட? பொருளாதார கொள்கை என்ன? தொழில் கொள்கை என்ன? மத்திய அரசு கொண்டு வந்திருக்க எந்த திட்டத்துக்கு நீங்கள் அதனுடைய பிரச்சனை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தலோட விஜயனுடைய நிலைப்பாடு என்ன இருக்குது? யூசிஜி கொண்டு வந்திருக்க திருத்தத்தில் விஜயனுடைய நிலைப்பாடு என்ன இருக்குது? இது எல்லாரும் போடுறாங்க, நானும் போய் வண்டியில் ஏறிக்கிறேன்னு ஏறதான் அந்த parandur விஷயத்தில் போகிறார். அப்போ ஒரு தெளிவில்லாத ஒரு அரசியல்வாதி, ஒரு திட்டமிடாத ஒரு அரசியல்வாதி, ஏதோ ஒரு அழுத்தத்துக்காக வந்திருக்கிறார், அவ்வளோதான். அவருடைய செயல்பாடுகளை பார்க்குற அப்படி தானே தெரியுது. இன்றைக்கி போனதுனால வந்து நாளை காலம் அந்த பிரச்சனை முடிஞ்சிருமா? அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையாக தான் இருக்கார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.